அன்பான குமரி மாந்திரீக ஜோதி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கன்னி தெய்வ வழிபாடு. கன்னி தெய்வ வழிபாடுனா நம்ம அந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள மக்கள் வந்து கன்னி தெய்வம்பாங்க. இதே இது நம்ம அந்த திருநெல்வேலிக்கு அங்கே கொஞ்சம் வடக்கு அந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா சேலக்காரி அப்படின்ட்டு வழிபடுவாங்க. ஆக மொத்தத்தில் எல்லா இடமுமே இந்த கன்னி தெய்வ வழிபாடுங்கிறது உண்டு. இந்த கன்னி தெய்வம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய முன்னோர்கள், முன்னோர்கள்னா மரணம் மர மரணம் அடைஞ்சவங்க. எப்படி மரணம் அடைஞ்சவங்கன்னா, இந்த கல்யாணம் ஆகாமல் மரணம் அடைந்தவர்களுக்கான வழிபாட்டு முறை. இந்த கல்யாணம் ஆகாமல் மரணம் அடைந்தால் அது வந்து கன்னி தெய்வம் அப்படிம்பாங்க. சரிங்களா? முன்னோர்கள் மட்டும் இல்லை, கூட பிறந்தவங்க, உங்கள் அப்பாவுக்கு கூடால பிறந்தவங்க யாராவது ஆண் வாரிசு வழியில் வரக்கூடியது, பெண் வாரிசில் வரக்கூடியது கிடையாது, ஆண் வாரிசில் வரக்கூடிய வழிகள். அப்போ ஒருத்தருக்கு வீட்டில் வந்து இந்த கன்னிக்குள்ள பிரச்சனைகள் இருந்துன்னா நிறைய மாதிரி என்னென்னா, வீட்டில் ஒரு நேரம் நிம்மதி இல்லாமல் கஷ்டத்துக்கு மேலே கஷ்டங்கள், ஒரு ஒரே நோய் நொடிகளாக இருக்கும். அதே மாதிரி எதை எடுத்தாலும் தடைப்பட்டுக்கிட்டு இருக்கும். இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் வந்து ஆயிரம் கோயிலுக்கு போய் நீங்கள் வந்து உளுந்து உளுந்து கும்பிட்டாலும் ஒரு பலனும் இருக்காது. இப்போ ஒரு தெய்வத்துக்கிட்ட போய் எனக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு நீங்கள் போய் ஏதாவது ஒரு கோயிலில் போய் கேட்குறீங்கன்னா வர அந்த தெய்வம் தரக்கு தயாரானாலும் வீட்டிலேருந்து இந்த கன்னி தெய்வம் என்ன சொல்லும்னா, எனக்கே ஒன்றும் தரமாட்டாங்க, எப்படிப்பா நீ கொடுக்கா? அப்போ வந்து வெளியே இருக்க தெய்வம் உங்களுக்கு தர நினச்சாலும் என்ன செய்யாது, இந்த கன்னி தெய்வம் உங்களுக்கு தடையாக வந்து நிற்கும். அப்போ இந்த கன்னி தெய்வத்துக்கு நீங்கள் கொடுங்க அப்படின்ட்டு நீங்கள் எந்த கோயிலில் போய் நீங்கள் ஒரு கோயிலில் போய் நீங்கள் சில கோயிலெல்லாம் வந்து கணக்கு கொடுப்பாங்க, கணக்கு போடுவாங்க. அதே மாதிரி குறி சொல்லக்கூடிய இந்த மாதிரிப்பட்டவங்க சில வந்து வீட்டுகளில் வந்து இந்த குறி சொல்லுவாங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் அந்த அவங்க ஒரு தெய்வத்தை வச்சு வழிபடும் போது அந்த தெய்வத்தின் அருளால் இவங்களுக்கு தெரியும், எப்போ உனக்கு வீட்டில் கன்னி வந்து வெளியே நிற்குப்பா, அழுதுட்டு நிற்கு, நீ உள்ள முறையாக எடுத்து வை, எடுத்து வச்சு பூஜை பண்ணு, உனக்கு எல்லா பேர் எல்லா பிரச்சனையும் சரியாயிரும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இந்த கன்னி வந்து உள்ள வீட்டுக்குள்ளே முறையாக எடுத்து வச்சுருந்தா எப்பேற்பட்ட துர்சக்திகளும் உள்ளே வராது. கன்னி வந்து உள்ளே விடாது, ஒருமைப்பட்ட தெய்வங்களே உள்ளே விடாது. கன்னி வந்து வாசலில் செருத்துட்டு நிற்கும்.
எனக்கு வீட்டுக்குள்ளே நீ வரக்கூடாது அப்படின்னு. அப்படி அந்த கன்னி தெய்வத்துக்கு வந்து அவ்வளோக்கு ஒரு பவர் உண்டு. பவர்னால் பெரிய பெரிய தெய்வங்களுக்கு நிகரான ஒரு பவர் இந்த கன்னி தெய்வத்துக்கு உண்டு. கன்னி தெய்வம் வந்து எப்படின்னா, இப்போ ஒரு ஆண் தெய்வமாக ஒரு ஆண் ஒருத்தங்க மரணம் அடைஞ்சு அவங்களுடைய ஆன்மாவாக இருந்தாலும் சரிதான், பெண் மரணம் அடைந்து ஒரு ஆன்மாவாக இருந்தாலும் சரிதான், ரெண்டுமே என்னதான் சக்தியின் வழிபாடு தான். அது வந்து பெண்ணை தான் குறிக்கும், பெண் தெய்வமாட்டு தான் நம்ம பார்ப்போம். சரிங்களா? அது வந்து சக்தியின் வழிபாடு தான். கன்னினாலே பெண் தான். சரிங்களா? அப்போ வந்து இந்த கன்னி தெய்வத்தை வந்து முறையாக நம்ம உள்ளே எடுக்கணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? நம்ம வந்து ஒரு மந்திரம் சொல்கிறேன். இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் கூப்பிட்டாலும் கன்னி உள்ளே வரும். அதே மாதிரி இல்லை நீங்கள் வந்து ஏதாவது ஒரு மாந்திரிகர்களை பார்த்து நான் உள்ளே எடுத்து வச்சுக்கிறேன் அப்படின்னாலும் நீங்கள் வைக்கலாம். அதுக்கு கொஞ்சம் முறைகள்லாம் உண்டு. அது வந்து அந்த கன்னி எடுத்து வைக்கிறவங்களுக்கு நல்லா தெரியும். அந்த கன்னி எடுத்து வைக்கிறவங்களையும் நீங்கள் என்ன செய்யணும், கொஞ்சம் சோதனையாட்டு பார்த்து தான் நீங்கள் உள்ளே கூப்பிடணும். இந்த கன்னி எடுத்து வைக்கிறதுக்கு மட்டும். இந்த துர்மந்திரவாதிகளை யாரையாவது கூப்பிட்டீங்கன்னா அது வந்து உங்களுக்கு பிரச்சனைகளுக்கு நீங்களே வந்து அடிக்க அடித்தளம் போட்ட மாதிரி ஆயிரும். ஏன்னா சில துர்மந்திரவாதிகள் என்ன செஞ்சிருவாங்கன்னா, அந்த கன்னி கையில் கிடச்சுன்னா அகப்பட்டுட்டுனா கொண்டு போயிடுவாங்க. கொண்டு போய் உங்கள் குடும்பத்தையும் சரி, அவங்களுக்கு தேவை, அவர் அந்த மந்திரவாதிக்கு என்னென்ன தேவையோ அதுக்கு தகுந்தவாறு இவன் பயன்படுத்திக்கிடுவான். இந்த எனர்ஜிக்கு ஒரு இடத்துக்கு நீ இதை போய் முடிச்சுட்டு வா, இந்த குடும்பத்தை போய் அழிச்சிட்டு வா, அப்படிப்பட்ட துர்காரியத்துக்காண்டி இந்த கன்னியை கொண்டு போய் இதாக்கிடுவோம். அப்போ நம்ம வந்து என்ன செய்யணும், ஒரு நல்ல ஒரு ஆளாக பார்த்து, நல்ல ஒரு குணமுள்ள ஆளாக பார்த்து நீங்கள் என்ன செய்யணும், இந்த கன்னியை மட்டும் உள்ளே ஏற்றுறதுக்கு பார்த்துக்கிடணும். அப்போது நீங்கள் வந்து இல்லாமல் நான் வந்து நானே வந்து உள்ளே கூப்பிட்டுக்கிட்டேன் அப்படின்னா அதற்கான முறையை நான் சொல்லித்தரேன். இது ஒரு நல்ல ஒரு கார்த்திகை மாதம் நீங்கள் வந்து பண்ணுங்கள். கார்த்திகை மாதம் வந்து நீங்கள் பண்ணும்போது கார்த்திகை மாதம் தான் அதுக்கு வந்து உகந்த ஒரு மாதமாட்டம் இருக்கும். சரிங்களா? ஒரு இருபத்தோரு நாள் நீங்கள் வந்து விரதம் இருக்கிற மாதிரி இருக்கும். இருபத்தோரு நாள் விரதம் இருந்து நீங்கள் இந்த கன்னி தெய்வ வழிபாட்டை தொடங்கணும். ஏன்னா கன்னினால் வந்து பயங்கர பிரச்சனைகள் உள்ளவங்களுக்கு தெரியும். ஏன்னா அனுபவிச்சுட்டு இருக்கவங்களுக்கு தான் அதனுடைய வலி தெரியுமே தவிர வேறு யாருக்கும் தெரியாது. அப்போ இதை வந்து நம்ம வந்து முறையை எடுப்பதற்கான வழி தான் நான் இன்றைக்கி சொல்லிகிட்ருக்கேன். இது கொஞ்சம் செலவுகள் உண்டு. உங்கள் இறந்தது யாருன்னு முதல்ல நல்லா தெரிஞ்சுடுங்க. அவங்க என்னென்ன பொருள் யூஸ் பண்ணுவாங்களோ, இப்போ குழந்தையாக இருந்தனா குழந்தைக்குள்ள பொருட்கள், அந்த இது துணி என்னெல்லாம் உண்டோ எல்லாமே நீங்கள் வாங்கணும்.
முடிஞ்சால் ஒரு ஓலை பெட்டி வாங்கிடுங்க. ஓலை பெட்டின்னு நீங்கள் க கடைகளில் கேட்டால் சொல்லுவாங்க. அந்த கன்னி தெய்வ வழிபாட்டுக்கான பெட்டின்னு கேட்டால் சொல்லுவாங்க. அவ்வளோவுமே அந்த பனை ஓலையில் நெஞ்சு வச்சுருப்பாங்க. இல்லை அப்படின்னா சாதாரண சுல்கைஸ் பாக்ஸ் இருக்குல்ல, அது ஒன்று வாங்கிடலாம். வாங்கிட்டு அந்த பெட்டி நிறைய நீங்கள் என்ன செய்கிறீங்க, இந்த துணி எல்லாமே வைக்க முன்னாடி அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து படப்பு போடக்குள்ள இது பூஜைக்குள்ளதை பார்த்துருவோமா? பூஜைக்குள்ளது என்னென்னா, ஒரு விளக்கு எடுத்துடுங்க, குத்து விளக்கு. இந்த குத்து விளக்கில் நல் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றக்கூடாது, தேங்காய் ஊற்றி தீபம் ஏற்றணும். நிறைய இடத்துல இந்த விளக்கெண்ணெய், அஞ்சு விளக்கெண்ணெய் அதெல்லாம் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணவே கூடாது. சுத்தமான தேங்காய் செக்கில் ஆட்டின தேங்காய் இருந்ததுன்னா நல்ல விஷயம். அப்படிப்பட்ட ஒரு தேங்காய் எடுத்து நீங்கள் ஊற்றி என்ன செய்யணும், விளக்கு எல்லா சைடும் திரி போடணும். திரி எல்லா சைடும் போட்டு நீங்கள் கொளுத்தணும். விளக்கை கொளுத்திக்கிட்டு நல்ல நறுமண பொருட்கள் நல்லா அந்த ரூம் ஃபுல்லாக வாசமாக இருக்கணும். இந்த பூஜைக்கு முன்னாடி நீங்கள் ஒரு விஷயம் பண்ண வேண்டியிருக்கு. என்ன செய்யணும்னா, வீடு முழுதும் முடிஞ்சுன்னா பெயிண்டிங் பண்ண முடிஞ்சுன்னா பெயிண்டிங் பண்ணிடுங்க. அந்த காலத்தில் என்ன செய்வாங்கன்னா, முன்னோர்கள் வந்து சுண்ணாம்பு அடிப்பாங்க. சுண்ணாம்பு இப்போ யாருக்கு வீட்லேயும் சுண்ணாம்பு அதிகமாக பார்க்க முடியலல்ல. பெயிண்டிங் பண்ண முடிஞ்சுன்னா பெயிண்டிங் பண்ணிடுங்க. பண்ணிக்கிட்டு கடல் தீர்த்தம் முடிஞ்ச அளவுக்கு போய் நீங்கள் கடலில் குளித்து அங்கேருந்து தீர்த்தம் எடுத்துகிட்டு வர்றது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இல்லை என்னால் முடியாதுன்னா நீங்கள் என்ன செஞ்சிருங்க, நல்ல கல் உப்பு கல் உப்பை நல்லா கலக்கி வீடு முழுதும் துளிச்சு நீங்களும் என்ன செஞ்சிருங்க, குளிச்சிருங்க. குளிச்சிக்கிட்டு அதுக்கு முறை தான் நீங்கள் அந்த பூஜை சாதனங்களே வாங்க போகணும், சரிங்களா? நீங்கள் பூஜை சாதனம் வாங்க போகும்போதே அந்த யாருக்கு மேலே அந்த கன்னி வரப்போவோ அது கொஞ்சம் கொஞ்சமாக தெரியும். அந்த வித்தியாசங்கள் கண்டிப்பாக தெரியும். மேக்சிமம் ஒரு வீட்டில் வந்து மூத்த மருமகாக இருக்கான்னா அந்த மருமகளுக்கு மேலே தான் கன்னி வரும் மேக்சிமம். அப்போ நீங்கள் அந்த சாதனங்கள்லாம் வாங்கிட்டு வரணும். என்னென்ன இந்த கன்னிக்குள்ள ஐட்டம்னு கேட்டாலே தருவாங்க. மேக்சிமம் கடைகள்லாம் இங்கே இருக்கும். நம்ம இங்கே எங்களுக்கு இங்கே நான் கன்னியாகுமரி மாவட்டத்திலலாம் அந்த கன்னிக்குள்ள சாதனம்னு கேட்டாலே எடுத்து தருவாங்க. அந்த மாதிரிப்பட்ட இதுகள் இருக்குது. சில ஊரில் இல்லைன்னா அந்த கன்னிக்கு என்னென்ன ஐட்டங்கள் உண்டுன்னு கேட்டு நீங்கள் வாங்கிடணும். ஏன்னா இறந்தவங்க யாருன்னு பார்த்து அதுக்கு தகுந்த துணி எல்லாமே கரெக்டாக வாங்கி எடுத்து வச்சுக்கிட்டு பழம், வெத்தலை, பாக்கு, அதுக்கு பிறகு நல்ல வாசனை உள்ள பூவாட்டு பார்த்துக்கலாம். மல்லிப்பூ, பிச்சிப்பூ, இந்த மாதிரி ஏதாவது பூக்கள் நல்ல வாசனை உள்ள பூவாட்டு இருக்கணும். முக்கியமாக வந்து கொழுந்து வாங்கி வச்சிடணும். கொழுந்து வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். கொழுந்து வச்சு அதுக்கு அடுத்தால பார்த்திங்கன்னா மாவு, பச்சரிசியை வந்து கோரை போட்டு நீங்கள் என்ன செய்யணும், மாவு இடித்து எடுத்துக்கிடணும். அதுக்கு கூடால ஒரு துண்டு கருப்பட்டி வைக்கணும். எல்லாம் வச்சு நீங்கள் வந்து அந்த பால் பழம், பால் பழம்னா தேங்காயை நல்லா வந்து திருவி அதில் பிழிஞ்சு பால் எடுத்து அதில் வந்து என்ன செய்யணும், நீங்கள் மட்டி பழம் இல்லைன்னா கதலி, ரசகதலி, இந்த ரெண்டு பழத்தில் ஏதாவது ஒரு பழம் போட்டு மூணு கப்பில் வைக்கணும். மூணு படப்புலையும், சரிங்களா? மூணு படப்புக்கும் பழம் எல்லாம் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டு விளக்க சென்டராக வச்சு கொளுத்திடுங்க. கொளுத்திக்கிட்டு இந்த துணியெல்லாம் எடுத்து வச்சுருப்பீங்களா, துணி எல்லாமே எடுத்து அந்த படப்பில் அப்படி வைங்க. இப்போ வந்து யார் இறந்தாங்களோ அவங்களுக்கு அந்த துணியை வந்து என்ன எடுத்து வைங்க, சரிங்களா? எடுத்து வச்சுக்கிட்டு வீட்டில் வந்து எத்தனை பேர் இறந்தாங்களோ அத்தனை பேருக்கும் படப்பு போடணும். இப்போ வந்து ரெண்டு பேர் இறந்துருக்காங்க, இல்லை ஒருத்தர் இறந்துருக்காங்கன்னா அவங்களுக்கு கணக்காகி படப்பு போட்டு அந்த படப்புகளில் நீங்கள் என்ன செய்யணும், துணியெல்லாம் எடுத்து வைக்கணும். வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னா அந்த வீட்டுக்குள்ளே கொஞ்சம் இப்போ டைல்ஸ் எல்லாம் நிறைய வீட்டில் டைல்ஸ் போட்டு வச்சுருப்பாங்க. அப்போ டைல்ஸில் கொஞ்சம் மண்ணை பரப்பி ஒரு அடுப்பு ரெடி பண்ணிடணும். அடுப்பு ரெடி பண்ணி தேங்காய் எண்ணெய் விட்டு, தேங்காய் எண்ணெயில் என்ன செய்யணும், தேங்காய் எண்ணெய் விட்டு பலகாரம் ரெடி பண்ணணும். பலகாரம் போட்டு என்ன செய்யணும், வைக்கணும். அதே மாதிரி நல்ல தேங்காவை என்ன செய்யணும், பிழிஞ்சி அந்த தேங்காய் பால் எடுத்து எண்ணெய் எடுக்கணும். அந்த சட்டியிலே எல்லாமே இதை வந்து வீட்டுக்குள்ளே வச்சு பண்ணணும், கிச்சனில் வச்சு நீங்கள் பண்ணக்கூடாது. அந்த பூஜை எதில் பண்ணுறீங்களோ அதுக்கு பக்கத்தில் வச்சு நீங்கள் பண்ணணும். நல்லா உருக்கெண்ணெய், உருக்கெண்ணெய்னா அந்த பாலை நீங்கள் நல்லா காய விடும்போது அதில் வந்து என்ன செய்யும், மேலே எண்ணெய் வரும். இந்த எண்ணெயை எடுத்து நீங்கள் அந்த படப்பில் வைக்கணும். வச்சுக்கிட்டு எல்லாம் பூஜை எல்லாம் முடிஞ்ச பிறகு ஒரு டப்பாவில் அடைச்சி என்ன செய்யணும், அந்த பெட்டிக்கு உள்ள எண்ணெயை வைக்கணும். அதேமாதிரி அந்த துணி அவ்வளோ நீங்கள் என்னென்ன பொருள் அவங்களுக்கு வாங்கியிருக்கீங்களோ அவ்வளோ வச்சு நீங்கள் அதை வந்து எப்போவுமே எடுக்க முடியாத, என்னென்னா வருஷத்துக்கு ஒருக்கா தான் அதை எடுக்கணும். சும்மா திறந்து திறந்து பார்க்கக்கூடாது, அதை எடுக்கக்கூடாது. சும்மா அதில் தூசி பிடிச்சிருக்குன்னு போட்டு அடிக்கிறது அந்த மாதிரி போட்டு அதை எடுத்து நகர்த்தக்கூடாது. அந்த இடத்துல நீங்கள் வைக்கணும். அப்படி ஒரு இடத்துல வச்சு என்ன செய்யணும், நீங்கள் அதுக்கு பக்கத்தில் ஒரு விளக்கு வச்சு நீங்கள் விளக்கு வச்சு நீங்கள் சாதா நார்மலாக நீங்கள் என்ன செஞ்சிடலாம், நீங்கள் பூஜையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணது வந்து நீங்கள் எப்போ ஸ்டார்ட் பண்ணணுன்னா முத நாள் ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு அந்த இருபத்தோரு நாள் இதற்காகவே நீங்கள் விரதம் இருக்கணும். முத நாள் இந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணுங்கள். இருபத்தோரு நாளும் என்ன செய்யுங்க, இந்த மந்திரத்தை சொல்லணும். முத நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை முத நாள்லேருந்து ஒரு நாளைக்கு இருபத்தோரு தடவை நீங்கள் சொல்லி இருபத்தோரு நாள் நீங்கள் என்ன செய்யணும், இந்த பூஜையை பண்ணணும். பூஜைன்னா நீங்கள் இப்போ முத நாள் படப்பெல்லாம் போட்டு எடுத்து பூஜை பண்ணி ஒரு இடத்துல நீங்கள் அதை வந்து எடுத்து வைக்கிறீங்க. அதுக்கப்புறம் அதை விளக்கு வச்சு நீங்கள் வந்து இருபத்தோரு நாளும் நீங்கள் அந்த விளக்குக்கு முன்னாடி சொல்லணும். கண்டிப்பாக கன்னி தெய்வம் உள்ளே வந்துடும், சரிங்களா? கன்னி தெய்வம் நீங்கள் பூஜை வைக்கக்கூடிய அன்னைக்கு உள்ளே வந்துட்டுனா கன்னி தெய்வம் யாருக்கு மேலே வருவோன்னா மேக்ஸிமம் வந்து வீட்டுக்கு மூத்த மருமகளாக இருக்கக்கூடிய அந்த மருமக மேலே தான் வரும். இல்லைன்னா அங்கே அவங்களுக்கு பிடிச்ச மரம் ஏதாவது இருந்ததுன்னா கண்டிப்பாக அவங்க மேலே வரும், சரிங்களா? சரி, நம்ம இப்போ வந்து இந்த கன்னி தெய்வத்துக்கான மந்திரத்தை பார்த்துருவோம். அறிவோம் குல கன்னியே குலம் தலைக்க வந்தவளே என்னுள் குடியிருந்து காக்க வேணும் குல கன்னியே என் நாவிலும் வாக்கிலும் முகத்திலும் பேச்சிலும் எழுந்தருள வேணும் குல கன்னியே நமச்சிவாய ஓம் சிவா.
நான் டிஸ்பிளேல இந்த மந்திரம் காணிக்கேன், திரும்ப ஒருக்கா மந்திரம் சொல்லேன். அறிவோம் குல கன்னியே குலம் தலைக்க வந்தவளே, என்னுள் குடியிருந்து காக்க வேணும் குலகன்னியே, என் நாவிலும் வாக்கிலும் முகத்திலும் பேச்சிலும் எழுந்தருள வேணும் குலகன்னியே நமச்சிவய ஓம் சிவா. இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் என்ன செய்யணும்னா இருபத்தோரு முறை டெய்லி நீங்கள் சொல்லணும். எழுதி வச்சிடுங்க அந்த மந்திரத்தை. சொன்ன முறையிலே நீங்கள் பண்ணுங்கள். கண்டிப்பாக என்ன செய்யும், கன்னி உள்ள வரும். உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கோ எல்லாத்தையும் சொல்லும். அதே மாதிரி வெள்ளி செவ்வாய்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை எங்கேயாவது ஒரு இது இருக்குன்னா வந்து க அந்த கன்னி தெய்வம் வந்து உங்கள்கிட்ட சொல்லும், எப்பா இந்த இடத்துல இப்படி பிரச்சனை இருக்குப்பா, நீ போகாதப்பா, இல்லை இப்படி பண்ணுப்பா, தொழில் இல்லையா நீ இதை இப்படி பண்ணு, நான் தொழில் நடத்தி தரேன், இப்படிப்பட்ட எல்லா விஷயங்களும் வந்து உங்களுக்கு சொல்லும். எல்லா பிரச்சனையும் நீங்கள் எங்கேயும் போண்டாம், யாரையும் தேடி போண்டாம், குறி சொல்ல போ கேட்க போண்டாம், எங்கேயுமே போண்டாம், எல்லாமே பக்காவாக வந்து சொல்லித்தரோம் இந்த கன்னி தெய்வம். இந்த கன்னி தெய்வ வழிபாடுங்கிறது வந்து மிகப்பெரிய வழிபாடு. எந்த ஒரு இதுலேயும் நீங்கள் போனாலும் இதெல்லாம் நடக்கவே செய்யாது. அப்படிப்பட்ட ஒரு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு தெய்வம் வந்து இந்த கன்னி தெய்வம். சரிங்களா? கண்டினியூஸாக நீங்கள் இதை பண்ணும்போது இருபத்தோரு நாள்லேயே கண்டிப்பாக உங்களுக்கு கன்னி தெய்வம் உள்ளே வந்துடும். யார் வந்து உங்களுக்கு அதுக்கான விளக்கங்கள் விடைகள் எல்லாமே சொல்லி தந்துடும். அதே மாதிரி நீங்கள் வெள்ளி செவ்வாய் தோறும் நீங்கள் கண்டினியூஸாக என்ன செய்யலாம், இதை பண்ணிக்கலாம். தயவு செய்து நீங்கள் என்ன செய்யுங்க, நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். யாருக்காவது உங்கள் குடும்பத்தில் யாருக்காவது இந்த மாதிரி பிரச்சனை இருந்தனா வர இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் சொல்கிறத விட இதை வந்து பார்த்து அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா ரொம்ப சௌரியமாக இருக்கும். ஏன்னா நீங்கள் சொல்லும்போது ஏதாவது வேர்டுகளை மிஸ் ஆக்கலாம். அப்போ வந்து நீங்கள் இந்த வீடியோவை க ஷேர் பண்ணி விடும்போது அவங்க தெரிஞ்சு கரெக்டாக அவங்க அந்த முறையோடு பண்ணிவிடுவாங்க. நன்றி நண்பர்களே.